நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் SRI KUBERUN TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஜூலை நாலாம் தேதி முதல் ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. இப்பொழுது நாம் ராசிக்குள் செல்லலாமா? இப்பொழுது நாம் சிம்ம ராசியை பார்க்க போகிறோம். சிம்ம ராசி காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்திர நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த வாரம் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்கும்? ராசிநாதன் பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. ராசிநாதன் பதினோராம் இடத்துல எந்த ஒரு கிரகம் பதினொன்றில் இருந்தாலே சூப்பரான பலனை தரும், வாரி வழங்கும் பலன சுப பலனைன்னு ஜோதிட கிரந்தம் வலியுறுத்தி சொல்கிறது. ஆனால் ராசிநாதனே பதினொன்றில் இருக்கிறார் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் எதை தொட்டாலும் சக்ஸஸ் தான், எதை செஞ்சாலும் நல்லதே நடக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஏன்னா பதினோராம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடிய அன்பர்கள் சிறப்பாக பண்ணலாம். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் நிச்சயமாக ஏற்படும். வாக்கு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் பிரமாதமாக ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு நிலை. ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ மாணவியர்கள் நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் கிடையாது. உங்களுக்கு பாருங்கள், ரெண்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவன் பதினோராம் இடத்தில் இருக்கிறார். பொருளாதாரத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு அளப்பரிய ஒரு பலனை தரு தரும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் பல மடங்கு பொருளாதாரத்தில் உயரக்கூடிய ஒரு அமைப்பு. அதுலேயும் சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அபரீதமான ஒரு வளர்ச்சி நிச்சயமாக ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். மற்றபடி பேங்க் பேலன்ஸ் உயரக்கூடிய ஒரு நிலை. மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் கேது பகவான் இருப்பது இளைய சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். அல்லது இளைய சகோதரம் இருந்தால் அவருக்கு தேக ஆரோக்கியம் பாதிக்கப்படும். கம்யூனிகேஷன் பாவத்தில் வேலை பார்க்குறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். நாலாம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். வா நீங்கள் குடியிருக்கிற வீடோ வாடகை வீடோ வாஸ்து தோஷம் இருக்குன்னு இப்போ சிம்மராசி அன்பர்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அந்த வாஸ்து தோஷம் நீங்கிவிடும்.
கல்வியாளர்கள் நல்லா படிப்பாங்க. பிள்ளைங்க படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப நல்லா படிப்பாங்க. அதுவும் நீட் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணுற அன்பர்கள் நல்லா படிக்கக்கூடிய ஒரு நிலை. தாயுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனங்களை ஒரு சிலர் புதுசாக வாங்கி மகிழ்வீர்கள். ஒரு சிலர் வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும்னு ஏதாவது ஒரு சிந்தனையோடு செயல்படுவீர்கள். அது நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சுக்கும் எட்டுக்கும் உடையவன் எட்டாம் இடத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் பூரணமாக கிடைக்க பெறுவீர்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும். ஆறாம் இடத்தில் சனி பகவான் ஆட்சி பீடத்தில் இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறார் என்று சொன்னால் அப்போது எதிரிகளால் உங்களுக்கு தொல்லை ஏற்படும். ஏன்னா ஆறில் சனி இருந்தால் எதிரிகளே இல்லை, நீங்கள் தான் ஜெயிப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனால் இப்போ எதிரிகளால் தொல்லை தொல்லை ஏற்படும். நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்த இருந்த போதிலும் ஏழு குடியவனும் அவர் சனி பகவானாக இருக்கிறதால உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்தது எட்டாம் இடத்தில் எட்டுக்குடைய குரு பகவான் ஆட்சி பீடத்தில் இருக்கிறதால வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்பட்டு விடாது. ஏன் என்று சொன்னால் நாலாம் இடம் சிறப்பாக இருக்குது. செலவு பண்ணுவீங்க, வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, இல்லை கார் டூ வீலர் வாங்குவீங்க, பிள்ளைகளை படிக்க வைப்பீங்க. இதெல்லாம் இஎம்ஐ எப்படி கட்டணும், பணத்தை எப்படி ரீபே பண்ணணும்னு வருத்தத்தோடு இருப்பீங்க. ஆனால் எட்டில் குரு இருக்கிறது, எந்த ஒரு அசிங்கமும் அவமானமும் ஏற்படாது. ஃபினான்ஷியல் ரீதியாக நீங்கள் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டு விடாது என்று சொல்லலாம். ஒன்பதாம் இடத்தில் ஒன்பது கூடிய செவ்வாய் இருக்கிறார், ராகு பகவான் இருக்கிறார். தந்தையால் சில இடர்பாடுகள் வரலாம். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெகுலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. மூணாம் இடத்துக்கும் பத்தாம் இடத்துக்கும் அதிபதியான சுக்கிரன் பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார் சுக்கிரன். இப்போ பத்துக்குடையவன் பத்தில் இருந்தால் அற்புதமான ஒரு நிலை. கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், சினிமாவோ அல்லது தொலைக்காட்சியோ எதுவாக இருந்தாலும் ரொம்ப பிரமாதமாக எல்லாருமே அதில் வேலை செய்கிற டெக்னீஷியன்லேருந்து, லைட் பாயிலிருந்து, டைரக்டர்லேருந்து, நடிகர் நடிகைகள்லேருந்து அத்துணை பேருக்கும் வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் பெற்று சந்தோஷமாக மற்றவங்க போற்றக்கூடிய அளவுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வேலை பார்க்குவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அரசு உத்தியோகம், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கும் ஒரு பொற்காலமாக இது அமைகிறது. நல்ல லாபம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே நேரத்தில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக அரசின் மூலமாகவோ தனியார் துறையோ வங்கிகளின் மூலமாகவோ கடனுதவி பெற்று நல்ல வாடிக்கையாளர்களை கவர்ந்து நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு பொற்காலமாகத்தான் இது அமைகிறது. பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் புதன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறதால எண்ணிய செயல் ஈடேறுதல். இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகளே ஏற்படும். ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். இந்த வாரம் உங்களுக்கு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு சூப்பரான ஒரு வாரங்க.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.